நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இப்போ நம்ம எடுத்துக்க தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதையை பற்றி நம்ம பேச போகிறோம். என்னடா பேசுவதற்கு என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஏன்னா திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதை சொல்ல வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் அவங்களுக்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்குள்ளே தான் அவங்களுக்கு சில ரயில்கள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்பாகன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் காரைக்குடிக்கு டெமோ சர்வீஸ் எல்லாம் இயக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து தான் அவங்களுக்கு டெமோலேருந்து ஐசிஎஃப் மாற்றி அப்புறம் படிப்படியாக ரயில் சேவையானது தொடங்கப்பட்டது. குறிப்பாக சொல்கிறேன்னா செகந்திராபாத் ராமநாதபுரம், அதே போல் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி, அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரம் செங்கோட்டை. இப்போது அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளிக்கு தீபாவளி மற்றும் பொங்கலுக்காக திருநெல்வேலியிலேருந்து சென்னை எக்மோருக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது. இது எல்லாமே ரயிலுக்கு அமோக வரவேற்பு இருந்தது. இப்போ என்ன ஆச்சுன்னா திருப்பி வந்து ரயில் வந்து இப்போ வந்து திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதையில் முன்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா கேட் கீப்பர் பிரச்சனை, அந்த பாதைக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறமா அதெல்லாம் முறியடித்து கேட் கீப்பர் போட்டு படிப்படியாக எல்லா அனைத்து ரயில் சேவைகளும் வந்த பிறகு மீண்டும் பழைய நிலைமைக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. அதுக்காக அந்த காணொலி பண்ணுறேன். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா செகந்திராபாத் ராமநாதபுரம் வண்டியானது சேவையானது முடிந்து விட்டது. அதே போல் சென்னை எக்மோர்லேருந்து திருநெல்வேலி செல்லும் சிறப்பு ரயில் சேவையும் முடிந்து விட்டது. ஆனால் இது நீடிப்பு செய்வதுன்னு சொல்லி பல்வேறு கோரிக்கை வச்சும் ரயில்வே நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. Secunderabad Ramanathapuram south central railway மூலியமாக இயக்கப்படுகிறது. அந்த ரயில் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு எக்ஸ்டென்ஷன் சர்வீஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதில் செகந்திராபாத் ராமநாதபுரம் சிறப்பு ரயிலானது இடம்பெறவில்லை. மதுரை கச்சிக்குடா இந்த மாதிரி அதே போல் நாகர்கோவில் கச்சிக்குடா சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது இயக்கப்பட்டு வருகிறது. ஆனால் செகந்திராபாத் ராமநாதபுரம் இயக்கப்படவில்லை. அந்த ரயிலோட பெட்டிகள் எங்கே போயிடுச்சுன்னா அயோத்தியாவுக்கு போயாச்சு. அது திருப்பியும் வருமா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்புறம் படிப்படியாக ரயில் சேவை வந்துட்டு இருந்துச்சு. இந்த ரயிலை நிரந்தர ரயில் சேவையாக ஆக்கணுமா எல்லோரும் கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே அந்த ரயிலை நிப்பாட்டியாச்சு. சரி, இப்படியே அந்த ரயில் அந்த ஊர் பாதைக்கு தினசரி ரயில் சேவையும் இல்லை, உங்களுக்கு எதுவுமே இல்லாமல் ஒரு பின்னோக்கி இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீலாக இருந்துச்சு. ஏன் இந்த மாதிரி இருக்குது? அதாவது எல்லா ஊர்களுக்கும் ரயில் இயக்கப்படுது, அங்கே அந்த பாதைக்கும் ஒரு ரயில் தேவையாக இருக்குது, எல்லா ஊர்களுக்கும் ரயில் தேவையாக இருக்குது. அந்த பாதைக்கும் தினசரி ரயில் சேவையாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். இந்த ரயில் சேவைலாம் நிப்பாட்டியாச்சு. இப்போ திருப்பி அவங்ககிட்ட இயங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் காரைக்குடி வாரத்தில் ஆறு நாள் மட்டும்தான் இயங்குது.
ச எர்ணாகுளம் வேளாங்கண்ணி வாரத்தில் இரு நாட்கள், ச தாம்பரம் செங்கோட்டை வார மூணு நாட்கள். மீதி இருக்கிற எந்த சிறப்பு ரயிலும் எந்த ரயிலும் இயக்கப்படாமல் அப்படியே இருக்குது. இப்போது நேத்திக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சாச்சு. இந்த தாம்பரம் செங்கோட்டை வந்து புதிய வழித்தடத்தில் இயக்க வேண்டும் என்பது சமூக சமூக ஊர் சமூக இதில் வந்து எல்லோரும் நியூஸாக பரவிட்டு இருக்காங்க. அதாவது ஃபேஸ்புக்கில் முகநூல் பக்கத்தில் இதை இதை ஒரு இதாக போட்டு பரவிட்டு இருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ தான் அந்த பாதைக்கு ரயில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சில நபர்கள் இருக்கும்போது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு ரயில் வேணும்னா உங்களுக்கு ரயில் வேணும்னா புது ரயிலை கேளுங்க. இந்த ரயில் தாம்பரம் செங்கோட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபதில் பரிந்துரைக்கப்பட்ட ஐஆர்சிடியில் பரிந்துரைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் அந்த ரயிலானது இயக்கப்பட்டு, இருபத்தி மூணில் தான் இயக்கப்பட்டது. நல்லா ஞாபகம் இருக்குது. நம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களால் இயக்கப்பட்டது, துவக்கப்பட்டு இன்னைய வரைக்கும் ரயில் சிறப்பாக இயங்கிட்டு இருக்கு. அதில் ஒரு சில நபர்கள் அப்போல்லாம் பேசாமல் ஒரு சில நபர்கள் அந்த ரயிலை வந்து எப்படி இயக்கணும்னு கேட்டிங்கன்னா, செங்கோட்டையிலேருந்து கிளம்புற ரயில் திருநெல்வேலிக்கு வந்து திருநெல்வேலியிலேருந்து விருதுநகர் போய் விருதுநகர்லேருந்து மதுரை, திருச்சி, திண்டு சாரி திண்டுக்கல், திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம் வழியாக இயக்கணுமா. அங்கே தான் ஆல்ரெடி ரயில் இயங்கிட்டு இருக்கு. அங்கே முத்துநகர் எக்ஸ்பிரஸ் இங்கே ஆனந்தபுரி வரிசையாக இருக்குது ரயில். திருநெல்வேலியிலேருந்து இங்கே சென்னைக்கு பொறுத்த வரிசையாக இருக்குது. இந்த ரயில் திருவாரூர் காரைக்குடிக்காக தான் விடப்பட்டது, தாம்பரம் செங்கோட்டை ரயில். நீங்கள் தாம்பரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த வண்டியை எடுத்திங்கன்னா நேராக செங்கல்பட்டு கூட நிற்காது, விழுப்புரம் தான் நிற்கும். விழுப்புரம் விட்டா திருப்பாதிப்புலியூர் நிற்கும். திருப்பாதிப்புலியூர் விட்டால் நேராக மயிலாடுதுறை தான், சிதம்பரம் கூட நிற்காது. ஸோ மயிலாடுதுறை விட்டிங்கன்னா திருவாரூர், திருவாரூர் விட்டிங்கன்னா நேராக திருத்துறைப்பூண்டி, திருத்துறைப்பூண்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, அடு அதினாமட்டம் கூட நிற்கல. அதெல்லாம் இப்போ எல்லோரும் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க பட்டுக்கோட்டை. ஸோ பட்டுக்கோட்டையை விட்டிங்கன்னா நேராக உங்களுக்கு அறந்தாங்கி, அறந்தாங்கி விட்டால் காரைக்குடி, காரைக்குடி விட்டிங்கன்னா நேராக அருப்புக்கோட்டை தான். மானாமதுரை கூட ஸ்டாப்பிங் இல்லை. இப்படி தான் ரயில் இயக்கு. இந்த ரயில் இந்த பாதைக்காக விடப்பட்ட ரயில்லாம் தாம்பரம் செங்கோட்டை. அதுக்குள்ளே ஒரு சில நபர்கள் இந்த ரயிலுக்கு இந்த ரயிலுக்கு பேர் வைக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ரயிலுக்கு பேர் ஊர் சுற்று வாலிபன், திருநெல்வேலின்னு சென்னைக்கு போன வந்து உலகம் சுற்று வாலிபன். அவங்களுக்கு ரயில் அவங்களுக்கு பேர் வச்சுப்பாங்க ரயிலுக்கு சிறுவாணி எக்ஸ்பிரஸ் அப்படின்னா அவங்களுக்கு ரயில் பேர் வச்சுப்பாங்க. இங்கே விட்ற, அதாவது இந்த சைடு திருவாரூர் காரைக்குடி பாதை விட்றாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் வைக்கிறாங்க ஊர் சுற்று வாலிபன், உலகம் சுற்று வாலிபன்னு. நான் உங்களுக்கு வந்தால் ரத்தம், மொத்தம் வந்தால் தக்காளி சட்னியா? நான் என்ன சொல்கிறேன், முகநூல் பக்கத்தில் நல்ல விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணோம், அது எல்லா ஊருக்கும் அது பயன்படும். அதையே குறிப்பாக இந்த ஊர் மக்களை மட்டும் நீங்கள் ஏன் டார்கெட் பண்ணுறீங்கன்னா என்னோடய கொஷின். உங்களுக்கு அந்த ரயிலில் பயணம் செய்யலைன்னா விட்டுங்க, இந்த ரயில் யாருக்கு வேணுமோ அவங்க பயணம் செஞ்சுக்கிட்டோம். இதை யாருவருக்கு பேசுவதற்கும் இருக்கும் உரிமை கிடையாது. ஆனால் ஒன்று, ஊர் ரெண்டு பட்டா கூட்டாளிகளுக்கு கொண்டாட்டம்னா, ஸோ இதெல்லாம் சதர்ன் ரயில்வேக்கு ஒரு பாசிட்டிவ் இதான் ஒரு விஷயம். இது கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் என்ன சொல்கிறேன், எதிர்மறை எதிர்மறை எண்ணங்களை நம்ம மனதில் வச்சுக்கிட்டோம் என்றால் அதே தான் எண்ணங்கள் தான் உங்களுக்கும் பலிக்கும். உங்கள் ஒரு ஆளுக்கு மட்டும் போகாது, டோட்டலாக இருக்க எல்லாருக்கும் அது பாதிப்பு ஏற்படும். அதனால் நம்ம பேசுவதை தவிருங்க. நான் இந்த இந்த ரயிலில் இத்தனை பேர், இந்த ஊர் சுற்று உலகம் சுற்று ஊர் சுற்று வாலிபனுக்கு இத்தனை பேர் பயணம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு டெய்லி முகநூல் பக்கத்தில் இதையே தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், இது யா ரயில்வேக்கு தெரியும், அவங்க அவங்களுக்கு எத்தனை ஊர் போகிறாங்க எல்லாமே அவங்க டேட்டா வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் யாருக்கிட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இது யாரும் கேட்கவும் இல்லை. அதை தான் விட்டுட்டு டெய்லி இதையோ தலைப்பாக எடுத்து, அதாவது ஒரு படத்தில் கொளுத்தி போடுன்னு சொல்லி கொளுத்தி போட்டு ஒரு இரு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இப்போ தான் அந்த ஊர் மக்கள், திருவாரூர் காரைக்குடி மக்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னோக்கி வராங்க. அது உங்களுக்கு பொறுக்காது, திரும்பியும் அப்படியே நிற்கிது, பெண்டிங்லேயே நிற்கிது. இப்போ தான் முழுவதும் கேட் கீப்பர் போட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மேல் நோக்கி வந்துகிட்டு இருக்கும்போது இப்போ ஆல்ரெடி ரெண்டு ரயில் போயாச்சு. செகந்திராபாத் ராமநாதபுரம் நீட்டிப்பு செய்யவில்லை. சென்னை எக்மோர்லேருந்து திருநெல்வேலி செல்லும் ரயிலும் இயக்கப்படவில்லை. அந்த ரயில் பிலாஸ்பூர் ரயில் லேக்கோடு இயக்கப்பட்டது. அந்த ரயிலுக்கும் அமோக வரவேற்பு இருந்தால் அதுவும் இருபத்தி ஆறாம் தேதி சர்வீஸ் நிப்பாட்டியாச்சு. இப்படி இருக்கும் பட்சத்தில் இதில் ஒரு சில நபர்கள் இந்த ரயிலை வச்சு டார்கெட் பண்ணி பண்ணுறாங்க. நம்ம மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரயில் போக்குவரத்து பொது போக்குவரத்து, இது எல்லோர்களும் பயன்பெறணும். ஒரு ஊர் சார்பாக நம்ம பேசக்கூடாது. இதான் நான் சொல்லுவேன், எல்லா ஊர் சார்பாக நீங்கள் பேசுனீங்கன்னா சந்தோஷம். அந்த ஊர் நபர்கள் அந்த ஊர் சார்பாக நீங்கள் பேசிட்டு இந்த ஊரை நீங்கள் இழிவு தடுத்தி பேசுவதில் நான் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஸோ அதனால் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நேற்றுலேருந்து பார்க்குறேன் இதே ஒரு நியூஸாக பரவிட்டு இருக்கு. அப்புறம் அந்த ஊர் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரயில் விட்டு அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. டெய்லி டெய்லியும் நல்லா போயிட்டு தான் இருக்குது. அதுலேயும் செகந்திராபாத் ராமநாதபுரம் நல்லா ஃபுல்லாக போச்சு. அதையும் இப்போ வந்து அந்த ரயில் சேவை நீட்டிக்க இல்லாமல் அப்படியே போட்டாச்சு. இப்போ சவுத் சென்ட்ரல் ரயில் வந்து நீட்டிப்பு சேவை வந்துச்சு. ம மதுரை கச்சிக்கூடா வந்துச்சு, நாகர்கோவில் கச்சிக்கூடா வந்திருக்கு. ஆனால் இந்த ரயில் இந்த ரயில் ஆனது அறிவிப்பு வரவில்லை. அதே போல் தீபாவளிக்கு தீபாவளி மற்றும் பொங்கலுக்கு இயக்கப்பட்ட ரயில் சேவையும் அறிவிப்பு வர வரவில்லை. புதிய ரயிலும் இன்னைய வரைக்கும் இயக்கப்படவில்லை. அனைத்து நாளுக்கும் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வச்ச திருவாரூர் காரைக்குடி விரைவு ரயிலும் இயக்கப்படவில்லை. வாரத்தில் ஆறு நாள் மட்டும்தான் இயங்குது. இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி சில நபர்கள் ஒரு கருத்துக்களை, அதாவது எதிர்மறை கருத்துக்களை கூடிக்கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் கண்டிப்பாக கண்டிக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ அதெல்லாம் மனசில் தோணுச்சு.
நான் யாராவது தப்பாக பேசுகிறேன் தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரயில் போக்குவரத்து பொது போக்குவரத்துக்குள்ளே எதுக்கு உங்கள் ஊர் சார்பாக பேசணும்னா என்னோடய கொஷின். எல்லா ஊர் சார்பாக பேசுங்க, எல்லா ஊருக்கும் பயன்பெறுங்க, நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அவங்க முன்னோக்கி வர்றது ஒரு சில நபர்களால் பிடிக்கல. அதெல்லாம் திருப்பியும் அப்படியே நிற்கிது. பொது ட்ரெயின் எதுவுமே வராமல் இருக்காரு. ஊர் ரெண்டு பட்டா கூட்டாளிக்கு கொண்டாட்டம்னு நம்ம சொல்கிற மாதிரி ஏற்கனவே நம்ம ஊருக்கு புது ரயில் சேவை வாங்குறதுக்குள்ளே ஒன்றை புடி என்ன புடின்ட்டு இருக்குது. அதையும் இவங்க இந்த மாதிரி நபர்கள் இருக்கும்போது கேட்குறது ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் இந்த காணொலி பண்ணியிருந்தேன். பார்ப்போம், ஒரு ந ஏதோ ஒரு ரயில் கண்டிப்பாக வரும், நல்லதே நடக்கும் என நம்புவோம். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.